வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நல்ல காரியங்களை செய்யும்போது கண்ணாடி உடையிறது, குங்குமம் செதறது, விளக்கு அணையிறது, பூனை குறுக்க போகிறது, இதெல்லாம் அபசகுணங்களா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வீட்டை விட்டு ஒரு நல்ல காரியத்திற்காக வெளியே கிளம்பும் போது கால் தடுப்பது, தலை லேசாக அடிபட்டு விடுவது, கையொப்பம் இடும்பொழுது பேனா எழுதாமல் இருப்பது, அல்லது சவ ஊர்வலம் வருவது, பூனை குறுக்கே பாய்வது, செருப்பு பிய்வது, எங்கே போறீங்க என யாராவது கேட்டு விடுவது, கிளம்பும் முன் இறை வழிபாடு செய்யும் பொழுது விளக்கு அணைவது, குங்குமம் விபூதி சிந்துவது, தேங்காய் சரி பாதியாக உடையாமல் கண் பகுதியில் கீறல் விழுவது, பால் திரிந்து போவது, மாங்கல்யம் கலண்டு விழுவது, ஏன் பைக்கு காரு ஸ்டார்ட் ஆகாமல் மக்கர் செய்வது, தெருவுக்கு வந்தவுடன் ஒரு விதவை பெண் எதிரே வருவது, இப்படி ஏதாவது நடந்தால் அபசகுணம், போகிற காரியம் வெற்றி கிடைக்காது என்ற அளவிலே ஒரு கருத்து பல பேரிடம் இருப்பதை பார்க்கிறோம். அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் நம்மை நல்வழிப்படுத்த பல சம்பிரதாயங்களை, வழக்கங்களை அப்ப உள்ள வாழ்க்கை சூழ்நிலைகளுக்கு ஏற்ப, மக்களின் அறிவு நிலைக்கு ஏற்ப சொல்லியிருக்கிறார்கள். அதை நாம் தற்கால சூழ்நிலைக்கு பொருத்தி சிந்தனை செய்து தேவைப்பட்ட விஷயத்தில் சீர்திருத்தம் செய்து கொள்ள வேண்டியது நல்லது என மகரிஷி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். காரணம் தெரிந்து நன்மை பயக்குமாயின் அதை பின்பற்றுவோம். உதாரணத்திற்கு, நண்பர் சுப்பு தனது மகளுக்கு வந்திருக்கிற ஒரு மாப்பிள்ளை அவர்கள் வீடு போய் அவர்களை பார்ப்பதற்காக புறப்படுகிறார். புறப்படும் முன் இறைவனை வேண்டி வழிபடும் பொழுது கை தவறி குங்குமம் கீழே விழுந்து விட்டது, அல்லது தேங்காயை உடைக்கும் பொழுது சரி பாதியாக உடையவில்லை. என்ன அர்த்தம்? இந்த ஒரு இறை வழிபாட்டை ஒழுங்காக செய்ய முடியாத அளவுக்கு மனம் ஒரு பதட்டத்தில் பயத்தில் இருக்கிறது என்றால் ரெண்டு விஷயங்கள். ஒன்று, நாம் எந்த மாப்பிள்ளையை போய் பார்க்கணும்னு முடிவு எடுத்திருக்கிறோமோ அதுவும் அவசரத்தில், ஒரு பயத்தில், மன அமைதி இல்லாத நிலையில் எடுத்த முடிவாக இருந்திருந்தால் கொஞ்சம் அமைதியாக யோசி என்பதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது விஷயம், இதே பதட்டத்தோடு நமது மனம் சரியாக அமைதியாக இல்லாமல் இருக்கும்போது நாம் மாப்பிள்ளை வீடு போய் பார்த்தால் அங்கே சரியாக எல்லாவற்றையும் பார்த்து வெற்றி கிடைக்குமா? மனம் அமைதியாக இல்லை என்றால் ஒரு டீ போட்டால் கூட சிறப்பாக வரணும் என்ற அவசியம் இல்லை. அதுவும் ஒரு நல்ல காரியம் செய்ய போகும் பொழுது மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டும். அதற்கு இது உதவ வேண்டும். அதைத்தான் சூட்சமமாக அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறார்கள். இதை போலவே மற்ற அனைத்து விஷயங்களும், கால் தடுக்கிவிட்டது, கொஞ்சம் மீண்டும் வீட்டுக்குள்ளே வந்து உட்கார்ந்து ஒரு கிளாஸ் குடி தண்ணீர் குடிச்சிட்டு மனசை ஆசுவாசப்படுத்தி கொண்டு மீண்டும் புறப்படச் சொல்வார்கள். தெருவில் இறங்கியவுடன் இப்போ நாய்கள் நிறைய இருக்கும். ஆனால் அது நன்றி உணர்வோடு அங்கேயும் இங்கேயும் போகும் வரும். ஆனால் பூனை திடீர்னு எங்கிருந்தும் பாயலாம். அப்படி குறுக்கே போனால் நமது மனம் எவ்வளவு பயமாகி இருக்கும். அலைச்சுழல் உறுதியாக 25க்கு மேலே போயிடும். இந்த அதிக மன அலைச்சுழலில் பதட்டத்துடன் போனால் சரியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதே போலவே நாம் வெளியில் கிளம்புன உடனே எதிர தெருவில் ஒரு விதவை பெண் வருகிறாள் என்றால் அந்த காலத்தில் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி சராசரி ஆயுள் 50 வயசு தான். அந்த இளம் வயதிலே ஒரு கணவனை இழந்த பெண் எதிரே வருகிறாள் என வருத்தப்படும், ஐயோ பாவம் என நினைக்கும். அதே மனநிலையில் மாப்பிள்ளை பார்க்க போனால் சிறப்பாக இருக்குமா? இப்படி பல விஷயங்கள். இதிலிருந்து நமது மனம் நல்ல காரியத்தை தொடங்குவதற்கு முன் அமைதியாக இருக்க வேண்டும். எந்தவித எதிர்மறை எண்ணங்களோ படபடப்போ இருக்கக்கூடாது என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட கருத்துக்கள், சகுனங்கள் இன்று அதை நினைத்து மனிதர்களை மன உளைச்சலுக்கு ஆளாவதை பார்க்கும் பொழுது இதை தடுத்தே ஆக வேண்டும். முதலில் நாம் மாற வேண்டும். ஒன்றை பாசிட்டிவாக நம்பினால் அது பாசிட்டிவாக நடக்கும். அதே சம்பவத்தை நெகட்டிவாக நம்ப தொடங்கிவிட்டால் நாமே கெட்ட விஷயங்களுக்கான கதவை திறந்து விடுகிற வேலையை செய்வது போலத்தான். அதே சமயம் சுனாமி வருவதற்கு முன் ஒரு சில விலங்கினங்களுக்கு எப்படி தெரிந்து விடுகிறதோ அதே போல இயற்கை மன அலைச்சுழல் குறைவாக வைத்திருக்கிற மனிதர்களுக்கு அசம்பாவிதங்களை உணர்த்தி விடுகிற அளவிலே சில நிமித்தங்களை முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். முதலில் நமது மன அலைச்சுழல் 4க்கு கீழே வைத்திருக்க முடியுமானால் இயற்கை நமக்கு உள்ளுணர்வு மூலம் அனைத்தையும் வழி நடத்தும். அது மட்டுமல்ல, உறுதுணையாகவும் பாதுகாப்பதாகவும் அதுவும் எல்லா தொழில்களிலும் எல்லா நேரங்களிலும் அமைகிற அளவிலே மகரிஷி கொடுத்திருக்கிற அருட்காப்பை பயன்படுத்தி வளமோடு வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.